நற்செய்தியின் நம்பிக்கை. எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். பிலிப்பியர் 1:27. நற்செய்தியின் நம்பிக்கை என்பது பாடுகளில் பரமனை பரவசமாய் துதித்து அவரோடு நம்மை இணைத்துக் கொள்வது. ஜார்ஜ் மேத்திசன் என்ற ஸ்காட்லாந்து நாட்டு போதகர் திடீரென கண் பார்வை மங்கி கஷ்டப்பட்டார். தன் வாழ்க்கையிலே நன்மை வரும்போதெல்லாம் கடவுளை துதிக்கும் அவர் பலவீனத்தில் துதிக்க முடியாமல் தவித்தார். ஒரு நாள் மனம் நொறுங்கி செபித்தார். அன்பின் ஆண்டவரே, நான் ஒருபோதும் எனது முட்களுக்காக நன்றி கூறவில்லை. ரோஜா மலர்களுக்காக நன்றி சொன்ன நான் முள்ளின் மதிப்பையும் உணர்ந்து கொள்ளும்படி செய்யும் என செபித்து நற்செய்தியில் தான் வைத்துள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். தூய பவுலார் சிறையில் துன்பம் அனுபவித்தவராய் பிலிப்பியருக்கு கடிதம் எழுதுகிறார். இக்கடிதம் ஒற்றுமை பற்றியும் மகிழ்ச்சி பற்றியும் அருமையான கருத்துக்களையும் எடுத்து கூறுகிறது. ஒருவன் கர்த்தருக்குள் இருந்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நற்செய்தியின் நம்பிக்கையை வெளிப்படுத்துவார். பிலிப்பியர் 1:27 முதல் 30 வரை உள்ள திருமறை பகுதியில், நான் உங்களை வந்து பார்த்தாலும் நான் வர முடியாத நிலையில் உங்களை பற்றி கேள்விப்பட்டாலும் நீங்கள் நற்செய்தியில் கொண்டுள்ள நம்பிக்கைக்காக ஒரு மனதோடு ஒரே உள்ளத்தோடு நிலைத்து நின்று எதிரிகள் முன் சற்றும் மருளாமல் இருப்பதுதான் அவர்களது அழிவுக்கும் உங்கள் மீட்புக்கும் அறிகுறியாகும் என்று தான் நற்செய்தியில் வைத்துள்ள நம்பிக்கையை சொல்லி பிலிப்பியரை திடப்படுத்துகிறார். விசுவாச வாழ்வில் வரும் பலவித பாடுகளில் வேதனை வேளைகளில் சற்றும் தளராதபடி பாடுகளில் பவுலும் சீலாவும் பரமனை பாடி விடுதலையை பெற்றுக்கொண்டதைப் போல பாடுகளில் அவருடைய பரிசுத்தத்தை நினைந்து பரவசமாய் பாடுங்கள். இதயத்தின் காயங்கள் ஆறிவிடும். ஜெபம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நாங்கள் சந்திக்கும் பாடுகளில் நாங்கள் துவண்டு போகாமல் பாடுகளில் வழியாய் பரலோகத்தின் பரவசத்தை காண அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.